போடுறேன்.
ஆ.
போட்டா
ம். ஆட்டி தாளிச்சிட்டிங்கன்னா என்னென்ன போட்டிருக்கீங்க?
நல்லா இருக்கு. தக்காளி, மிளகாயி, வெங்காயம், தக்காளி,
வெங்காயம், பொட்டுக்கடலை, சீரகம் அதெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆ ஆ ஆ சரி. பச்சை இருக்குதா?
பட்சம் போடுவீங்களா?
போட்டால் நல்லா இருக்கு.
போட்டால் நல்லா இருக்குமா?
ஆ, போட்டால் நல்லா இருக்கு. சரி.
பச்சையாக ஆட்டி தாளிச்சா நல்லா இருக்குமா பாட்டி?
ஆ,
இது சட்னி பேர் என்ன?
சட்னி புளி சட்னி சொல்லுவாங்க.
புளி போட்டிங்களா? அப்போ புளி போட்டதெல்லாம் சொல்லலை.
ஆ, போட்டுக்கணும். புளி, வெங்காயம், மிளகாயி, சீரகம், தக்காளி, பொட்டுக்கடலை.
ஆட்டி தாளிப்பீங்களா?
ஆமாம், தாளிக்கணும். தாளிச்சா தான் நல்லா இருக்கும்.
இது எதுக்கு, தோசைக்கா இல்லை தோசைக்கா?
தோசைக்கு இட்லி மாதிரி ஊற்றிக்கலாம். பனங்காய் எடுத்துட்டா
உப்பு போட்டிங்களா பாட்டி?
இல்லை, உப்பு போடல, போய் போட்டுக்கலாம்.
தாளிப்பீங்களா?
ஆ, தாளிக்கும் போது
எல்லாம் ஒன்றா தானே போட்டு ஆட்டணும்.
உப்பு போடல.
மறந்துட்டீங்க.
அப்போ சப்புனே இருக்கு, அது இருக்கு.
உப்பு போட்டால் தானே அப்புறம் சுருக்குன்னு இருக்கு.
நான் நினைக்கிறதுனா நீ நினைக்கிற. சரி, நீ போ போ.
இந்த செக்கு கழுவுற தண்ணி அவ்வளோ மோக்கணுமா?
ம், அது நல்ல ருசியாக இருக்குது.
இதே கழுவுற தண்ணியா வாட்டி ருசியாக இருக்கும்.
ஆமாம், பச்சை அரிசி போட்டு ஆட்டி தேங்காய் இல்லைன்னு தேங்காய் அந்த பையன் கொண்டாந்து கொடுத்து விடுவான். ஏன் நம்மளோடு கொண்டாந்து கொடுக்குறாங்க அரிசி. அவங்க தான் வேணுமான்னு கேட்குறாங்க அரிசி.
கொடுத்துருங்க கேட்டாங்களா. கடுகு,
அதுக்கு
கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகாயா?
ஆ
சின்ன வெங்காயமெல்லாம் போடுவீங்களா?
ஆ அதெல்லாம் போட்டால் நல்லா இருக்கு.
உப்பு.
ஆ, நீ அவ்வளோதான்.
ஆட்டி வச்ச சட்னி, இட்லி தோசைக்கு சட்னி நிறையாவே தான் இருக்குல்ல.
ஆ ஆ
நிறையாது. என்ன பத்தாதான்னு கேட்டீங்க?
எனக்கு பத்தாதானே
இதான் இதுவே உங்களுக்கு ஜாஸ்தி தான். பச்சையா ஆட்டி கொதிக்க வச்சா
விஷத்தை ருசியாக வருது.
கொதிச்சாதான் ருசியா இருக்குமா?
ம்
அதுக்கு நல்லா வணக்கி நீங்க ஆட்டி இருக்கலாம்ல.
ம் கேட்டுட்டு என்ன அது வறுத்து அப்புறம் தீ அடுப்பு ஆஃப் பண்ணி மறுக்கு போய் அமர்ந்து அடுப்பு பற்ற வச்சு அதுக்கு ஒரு நிமிஷம் இல்லை. தக்காளி வணக்கலாம்னு பார்த்தா ரெண்டு தக்காளி போட்டு அது சாரே இருக்கிறது அந்த தக்காளியில சாறு இருக்குதா?
ம். ஏன்
நீ தக்காளி வாங்கினியா?
தக்காளி நான் வாங்கல.
அப்போ.